பம்மல் தெற்கு பகுதி திமுக மகளிரணி சார்பில் பொங்கல் விழா, ஏராளமான திமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பங்கேற்பு. சென்னை அடுத்த பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே பம்மல் தெற்கு பகுதி மகளிரணி சார்பில் பொங்கல் விழா மகளிரணி அமைப்பாளர் வே.க.செல்வி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் பம்மல் 1வது மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே.கருணாநிதி, மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யா மதியழகன், ரம்யா சத்யபிரபு, கல்யாணி டெல்லி உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அக்கா வந்துருவாங்க. இங்கே பாருங்க. அம்மா, இங்கே வாங்க, கொஞ்சம் வாங்க.
ஈகா அவர்களே, பம்மல்
வாங்கி கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுக்கு 1000 ரூபாய். நிறைய பேர் எம்எல்ஏவுக்கும் எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி.
கழகத்தின் கையிருப்பு ஸ்டாலின் தானடா, இனமான உயிர் துடிப்பு நீயே.